அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன ரிங் ரோடு கிட்ட நிற்கணும்னு பார்க்குறீங்களா? அதாவது இப்போ ஏற்ற மாதிரி போகிற ரோடு வந்து தேவப்பட்டினம் இந்த பக்கம் போகிற ரோடு. எனக்கு ஆப்போசிட் அப்படியே போகிற ரோடு வந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி போகிறது. இந்த சைடு ரைட் சைடில் போகக்கூடிய வந்து ராமேஸ்வரம் போகக்கூடிய ரோடு. அதோடைய விஷயமா தான் நம்ம வந்து வீடியோ போட வந்திருக்கோம். ஜஸ்ட் அதுக்கு முன்னாடி ராமநாதபுரத்தை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருவோம். 80கள்லேயே இந்த ராமநாதபுரம் மாவட்டம் ரொம்ப பெரிய மாவட்டமாக இருந்துச்சு. அப்போ கூட நமக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ் கிடையாது, எஸ்பி ஆஃபீஸ் கிடையாது, கோர்ட்டு கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் மதுரைக்கு தான் போய் ஆகணும். 85ல் வந்து மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மாவட்டத்தை மூணாக பிரிச்சாங்க. சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த மூணு மாவட்டம் பிரிச்சாங்க. அதுக்கப்புறம் கூட எனக்கு கலெக்டர் ஆஃபீஸ் இங்கே வரல. 88ல் கலெக்டர் ஆஃபீஸ் இந்த ஊருக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து 92ல் வந்து எஸ்பி ஆஃபீஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து கோர்ட்லாம் வந்தது. எல்லாமே பின்தங்கிய மாவட்டம்னால எல்லாம் லேட்டாக தான் கிடச்சி எங்களுக்கு. இந்த மாவட்டத்தில் வந்து மெயினாக உள்ளது விவசாயம். விவசாயம்னா எப்படின்னா வந்து வானம் பார்த்த பூமி, மழை பெஞ்சால் மட்டும்தான் இங்கே விவசாயம் பண்ண முடியும். அடுத்தது வந்து கடல் தொழில். மூணாவது உள்ளது ரொம்ப இம்பார்ட்டண்டான தொழில். என்ன தொழில்னா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு. இங்கே படிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு எந்த வித சோர்ஸ் இல்லாமல் இருந்தது 80ல். அதாவது ஒரு எஜுகேஷன் செக்டர் எடுத்துக்கிட்டா ஸ்கூல் கிடையாது, காலேஜ் அதிகம் கிடையாது. இங்கே வந்து +2 முடிச்சிட்டாங்கன்னா காலேஜுக்கு போகிறது மதுரைக்கு தான் போகணும். ஏன்னா ராமநாதபுரத்துல ஒரே ஒரு சேதுபதி காலேஜ் மட்டும் தான் கவர்மெண்ட் காலேஜ் இருந்துச்சு. மற்றபடி எந்த இன்ஸ்டியூஷன் கிடையாது. அதே மாதிரி பாலிடெக்னிக் கிடையாது, ஒரு டீச்சர் ட்ரைனிங் சென்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம மதுரைக்கு தான் போயிருந்தது. அந்த அளவுக்கு பின்தங்கிய மாவட்டமாக தான் இருந்தது உண்மையிலேயே. அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, +2 பாஸ் பண்ண உடனே பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாடு போயிட்டாங்க. இங்கேருந்து வெளிநாடு போனவங்க யாருமே பெரிய படிச்சு பெரிய லெவல்லாம் போகல. எல்லாம் வந்து லேபர்ஸு, கிளீனிங் இந்த மாதிரி தான் போனாங்க. அவங்க போய் தான் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுக்குறது. அதாவது கடல் தொழில் சம்மந்தப்பட்ட அந்நிய செலாவணி வருது. வெளிநாடு போயிருக்காங்கல்ல இந்த மாவட்ட சேர்ந்த நண்பர்கள், அதையும் வந்து இங்கே அந்நிய செலாவணி அதிகம் கிடைக்குது. அப்படிப்பட்ட மாவட்டம் வந்து ரொம்ப பின்தங்கிய மாவட்டம் மாதிரி ஒரு அமைப்பு அமைஞ்சிருச்சு. எப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் யாருக்காவது கால் பண்ணால் கூட, கஸ்டமர் கேர் கால் பண்ணால் கூட அவன் எந்த ராமநாதபுரம் கேட்குறான். அந்த அளவுக்கு தெரியல ராமநாதபுரம்னா என்னன்னு தெரியல. நீங்கள் கால் பண்ணி பாருங்க கஸ்டமர் கேருக்கு, அவன் கூட ராமநாதபுரமான்னு கேட்பான். அதோட பெரிய கொடுமை தெரியுமா, எந்த மாவட்டத்துலன்னு கேட்பான். அவ்வளோ கொடுமையான ஒரு நிலைமையில நம்ம மாவட்டம் இங்கே இருக்குது. இப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. ராமேஸ்வரம் வந்து ஹோலி பிளேஸ். அதனால நிறைய டூரிஸ்ட் வடநாட்டுல இருந்து நிறைய பேர் வராங்க. அதுக்கு போக்குவரத்துக்கு ரோடு வசதி வேணும். அதே மாதிரி ஃபிஷிங் ஏரியானால மீனை கொண்டு போகிறதுக்கு வந்து மீனை கொண்டு போகக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டுக்கு அது ரோடு வசதி வேணும். எல்லா வகையிலையும் வந்து ரோடு வசதி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்குன்னு சொல்றீங்களா, அதான் மெயின் பாயிண்ட். இது வந்து டூ வே ரோடுனால வந்து ரொம்ப சேஃபே இல்லை. அந்த இப்படி தான் இருக்கும். ராமேஸ்வரம் வரும், இந்த ரோடு இப்படி தான் அதே மாதிரி தான் போகும், போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும் ராமேஸ்வரம் டு ராமநாதபுரம் ரோடு. அதனால இந்த ரோடு வந்து சீக்கிரமாக ஃபோர் வே ஆகுனா நல்லா இருக்கும். இது ராமநாதபுரத்தில் கட்டியிருக்க பாலம், அது கீழே போகிற ரோடு பாலமே வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்ட வேண்டியது. ஆனால் அதை இப்போ தான் கட்டியிருக்கோம். இந்த பாருங்க, இந்த இடம் தான் ஜங்ஷன் பாயிண்ட். இப்போ நம்ம நிற்கிறது வந்து ராமநாதபுரம் டு ராமேஸ்வரம் போகக்கூடிய ரிங் ரோடு. இந்த ரோடு சென்டர் பாயிண்ட். ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, அதே மாதிரி திருவிடான சைடு வந்து வர்றது, ஈசிஆர்ல இருந்து வருது, தேவிப்பட்டினம் மிங்கிளாகி இங்கே ஸ்ட்ரைட்டாக வரும் தேவிப்பட்டினம் ரோடு. அந்த ரோடு இந்த பக்கம் வந்து உங்களுக்கு தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி தான் அந்த பக்கம் தான் வரணும். மதுரையிலேருந்து வர பஸ்லாம் ஆப்போசிட்லேருந்து வரும். இது மூணுமே வந்து இங்கே மிங்கிளாகி ராமேஸ்வரம் போகக்கூடிய ரோடு ஒரே ஒரு ரோடு தான். பார்த்தீங்களா?
எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு 1000 வண்டி வருதுன்னு வச்சுக்கலாம். இந்த பக்கம் திருநெல்வேலி கன்னியாகுமரி 1000 வண்டி வருது, தேவிப்பட்டினம் சைடு 1000 வண்டி, மதுரை சைடு 1000 வண்டி. இந்த 3000 வண்டியும் மிங்கிள் ஆகி ராமேஸ்வரத்துக்கு ஒரே ரோட்டில் போய் ஆகணும், டூ வேலாம் போய் ஆகணும். அப்போ எவ்வளோ டிராஃபிக் இருக்கும். அதனால சீக்கிரமாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குயிக்காக வந்து இந்த ஏரியாவில் வந்து ஃபோர்வே வரணும். ஃபோர்வே வந்தால் தான் நல்லா இருக்கும். அதாவது பாம்பன் பாலத்தில் ரோட்டு பாலத்துக்கு இணையாக இன்னும் ஒரு ரோட்டு பாலம் கட்டணும். எப்படி ட்ரெயின் பிரிட்ஜுக்கு இன்னொன்று கட்டினாங்களோ அது போல் வந்து அந்த ரோடு பிரிட்ஜுக்கு இன்னொன்று கட்டணும். அப்போ நல்ல போக்குவரத்து சரியாக இருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப டிராஃபிக் ஆகும். ரோட்டு பாலம் சிறத்தன்மையை ரொம்ப இழந்துருச்சு. ஏன்னா எல்லா வண்டியும் பார்க் பண்ணுறாங்க. வண்டியை அதில் பார்க் பண்ணவே கூடாது. அந்த பாலத்தில் பார்க் பண்ணி நின்று வேடிக்கை பார்த்து போகிறாங்க. அதனாலேயே அந்த உடைய பாலத்தோடைய தன்மை குறையுது. அதனால் எவ்வளோ குயிக்காக முடியுமோ இன்னொரு ரோடு பாலம் அமைக்கணும். அப்போ நல்லாயிருக்கும். இதை பார்க்கக்கூடிய நம்ம அதிகமாக ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம மாவட்டம் ரொம்ப முன்னேறணும். எல்லா வழியிலையும் ரொம்ப பின்தங்கி இருந்துச்சு. ஆரம்ப சொன்னேன்ல உங்களுக்கு, எல்லா வகையிலையும் பின்தங்கிய மாவட்டமாக இருக்குது ராமநாதபுரம் மாவட்டம். நமக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வந்து லேட்டு, எஸ்பி ஆஃபீஸ் வந்து லேட்டு, கோர்ட் வந்து லேட்டு, ஒரு எஜுகேஷன் செக்டர் இல்லை, ஸ்கூல் இல்லை, ஒரு பாலிடெக்னிக் இல்லை, ஐடிஐ இல்லை, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் எதுவுமே இல்லாமல் இருந்தது. இப்போ தான் ஒன் பை ஒன்னாக வந்திருக்கு. அதெல்லாம் ஆரம்பத்தில் நிறைய பேர் படிக்காமல் போய் வெளிநாட்டு போனவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு புதுசாக ஒரு பாலம் கட்டணும். எப்படி ட்ரெயின் பிரிட்ஜ் ஒன்று கட்டினாங்க, அதே மாதிரி ரோடு பிரிட்ஜ் இன்னொன்று கட்டணும். அதே மாதிரி ராமேஸ்வரம் போகக்கூடிய வழியை நல்ல நாலு வழிச்சாலையாக ஆக்கணும். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம AFRIN RAMNAD YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.